السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي وكفى، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحاب الماجدين أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: بني الإسلام على خمس: شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله، وإقام الصلاة وإيتاء الزكاة وصوم رمضان وحج البيت. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு புகழ் அனைத்தும் உரித்தார். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நாம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்று உண்டாட்டுமாக. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் பெரும் கருணையால் நாம் ரமலானை அடைய இருக்கின்றோம். இன்னும் ஒரு சில நாட்களில் ரமலான் நம்மை அடைய இருக்கின்றது. பரக்கத்தான மாதம் ரமலான் மாதம், பரக்கத்தான மாதம். அல்லாஹ்வுடைய அருள் இறங்கக்கூடிய, ஷைத்தான்கள் விலங்கிடப்படக்கூடிய ஒரு சிறப்பான மாதம். அந்த மாதத்தை அடைந்தவர் அதிலே நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறார். இந்த நோன்பு குறித்து திருமறை குரானிலே அல்லாஹ் சொல்கின்ற போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டோரே, உங்களுக்கு முன்னால் இருந்த சமுதாய மக்களுக்கு கடமையாக்கப்பட்டதைப் போலவே உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சமுடையவர்களாக ஆகலாம் என்று திருமறை குரானிலே அல்லாஹ் சொல்கின்றான். இப்போ நோன்பு என்பது நமக்கு மட்டுமல்ல, முந்தைய சமுதாயத்திற்கும் அது கடமையாக்கப்பட்டு இருந்தது என்பதை நாம் அறிகின்றோம்.
கணியத்துக்குரிய இஸ்லாமிய பிரிவுகளை சோர்களே, இஸ்லாமிய அடிப்படை ஐந்து என்பது நமக்கு தெரியும். இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது நிறுவப்பட்டுள்ளது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றார்கள். திருமதி என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், புனியல் இஸ்லாம் அலா ஹம்ஸ், இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது நிறுவப்பட்டுள்ளது. ஷஹாத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், கலிமாவை சொல்வது, அல்லாஹ் ஒருவன் என்று ஏற்றுக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதர் என்று நாம் ஏற்றுக்கொள்வதுதான் முதலாவது ஷஹாதத். இகாமு ஸலா ஈதாஉ ஸக்கா, தொழுகையை நிலைநாட்டுவது, ஜகாத்தை கொடுப்பது. தொழுகையை நிலைநாட்டுவது, ஜகாத்தை கொடுப்பது என்பது குறித்து அல்லாஹ் பேசுகின்ற போது அகீமு ஸலா வாத்து ஜக்கா என்று பேசுகின்றான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தொழுகைக்கு பக்கத்திலேயே ஜகாத்தை சொல்கின்றார்கள். இந்த தொழுகையும் ஜகாத்தும் இரண்டாக ஒட்டி பிறந்த குழந்தையைப் போல, அது ரெண்டையும் பிரிக்க முடியாது. அந்த அளவிற்கு அது கடமை என்பதை அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே வலியுறுத்துகின்றார். வசோமி ரமலான், ரமலான் மாதம் நோன்பு நோற்பது, ஹஜ்ஜில் பைத்துல்லாவை ஹஜ்ஜு செய்வது ஆகிய இந்த ஐந்து கடமைகள், இந்த ஐந்து கடமைகள் மீது இஸ்லாமிய மார்க்கம் நிறுவப்பட்டுள்ளது. இப்பொழுது இந்த ஐந்திலே ஹஜ்ஜு தவிர மீதி உள்ள நான்கையும் செய்வதற்கான ஒரு நல்லதொரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. ரமலானிலே நோன்பு நோக்கின்றோம், தொழுகின்றோம், ஜக்காத்தை கொடுக்கின்றோம், அதே போல திக்ரு செய்வதன் மூலம் கலிமாவை அதிகமாக ஓதுகின்றோம். இப்படி நான்கு கடமைகளை நாம் செவ்வனே செய்வதற்கான ஒரு நல் வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்குகின்றார். எனவே கணியத்துக்குரிய இஸ்லாம் பிரிவு அவர்களே, இந்த நோன்பை நாம் தவற விட்டுவிடக்கூடாது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நோன்பு யார் மீது கடமை, எதற்காக கடமை அப்படின்னு நம்ம பார்க்கணும். யார் மீது கடமை? அந்த மாதத்தை அடைய வேண்டும். அந்த மாதத்தை அடைந்து விட்டால் அந்த மாதத்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, உயிரோடு இருக்காங்களோ அவங்க மேலெல்லாம் கடமை. அப்போ ஷஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் ஷஹித மின்கும் அஷ்ஷஹர ஃபல்யசும். எந்த மாதத்திலே குர்ஆன் இறங்கியதோ அதுதான் ஷஹரு ரமலான். அந்த ரமலான் மாதத்தில் தான் குர்ஆன் அருளப்பட்டது. ஹுதல் லின்னாஸ் வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காகவும் நன்மை எது தீமை எது என்று பிரித்து காட்டக்கூடிய ஒரு வேதத்தை அல்லாஹ் தஆலா இந்த ரமலானில் தான் வழங்கினான்.
ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யஸும், எனவே யார் உங்களில் ரமலான் மாதத்தை அடைகின்றாரோ அவர் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றார். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, நோன்பு எதற்காக கடமை அப்படின்னு சொல்லி கேட்கின்ற போது பொதுவாக நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏழைகளுடைய பசியை உணர வேண்டும் என்பதற்காக தான் அல்லாஹ் தஆலா இந்த நோன்பை கடமையாக்கி இருக்கிறான் அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்வார்கள். அப்படி கிடையாது. அப்படி இருந்திருந்தால் பணக்காரர்களுக்கு மட்டும்தான் நோன்பு கடமையாக இருந்திருக்க வேண்டும். சொன்னால் ஏழை தான் ஏற்கனவே பசியை உணர்ந்திருக்கிறாங்க. அப்போ அதனால் அந்த நோன்பு பணக்காரர்களுக்கு மட்டும் கடமையாக்கப்பட்டிருக்க வேண்டும். அதனால் பசியை உணர்வதற்காக என்பது கிடையாது. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியல. இந்த புனிதமிகு குர்ஆனை அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்கியதற்கு நன்றி செலுத்தும் முகமாகத்தான் நாம் இந்த நோன்பை நோக்கிறோம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எத்தகைய வேதம் நமக்கு நேரிய பாதை எது, தவறான பாதை எது என்பதை பிரித்து காட்டி, இதுதான் நேரான பாதை, நீ இவனைத்தான் வணங்க வேண்டும் என்று அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதற்கான ஒரு வழிகாட்டலை இந்த குர்ஆன் நமக்கு வழங்குகிறது. அத்தகைய வேதத்தை நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும், எவ்வாறு ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்பதை நமக்கு தெளிவுபட இந்த திருமறை குர்ஆன் நமக்கு வழிகாட்டுகிறது. அதனால்தான் அதற்கு நன்றி செலுத்தும் முகமாக, அந்த வேதத்தை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்தும் முகமாகத்தான் நாம் ஒவ்வொருவரும் நோன்பு நோக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பசியை உணர்வதற்காக அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. ஏழைகளின் பசியை உணர்வதற்காக அப்படிங்கிற வாதம் தவறானது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக இந்த மாதத்தை அடையக்கூடிய ஒவ்வொருவரும் அந்த மாதத்திலே நோன்பு நோக்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு அத்தகைய வேதம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னோட்டமாக, முன் உதாரணமாக நாம் மற்றொரு வசனத்தை பார்க்கிறோம். வேதத்தை வழங்குவதற்கு முன்னால் நோன்பு வைக்க வேண்டும் என்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான். அப்ப அந்த விதத்தில் இந்த நோன்பு என்பது வேதத்தை நாம் பெற்றிருப்பதன் காரணமாக, அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருப்பதன் காரணமாக அவனுக்கு நன்றி செலுத்தும் முகமாகத்தான் நாம் நோன்பு வைக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வைது வா அதுனா மூசா அர்பஈன லைலா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 40 நாட்கள் அவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்தோம். அதாவது ஆரம்பத்தில் நீங்கள் தௌராத்தை பெறுவதற்காக 30, அதாவது ஒரு மாதம் 30 நாட்கள் நீங்கள் நோன்பு வையுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான். அதன் பிறகு ஒரு 10 நாட்கள் நோன்பு நோருங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான். அதற்கேற்பதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 40 நாட்கள் நோன்பு இருந்தார்கள். அதன் பிறகுதான் இந்த தௌராத் வேதம் கிடைக்கப்பட்டது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
வஇது ஆத்தைனா மூசல் கிதாப வல் ஃபுர்கான லஅல்லகும் தஹ்ததூன். நாம் மூசாவிற்கு வேதத்தை வழங்கினோம், நன்மை எது தீமை எது என்று பிரித்து காட்டக்கூடிய அந்த வேதத்தை நாம் வழங்கினோம். லஅல்லகும் தஹ்ததூன், நீங்கள் நேரான வழியை அடைவதற்காக என்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். ஆக வேதத்தை பெறுவதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 40 நோன்புகளை நோற்றிருக்கிறார்கள் என்பதை பார்க்கின்றோம். அதுபோலதான் நமக்கு அல்லாஹ் தஆலா இந்த வேதத்தை வழங்கியிருக்கிறான், திருக்குரானை வழங்கியிருக்கிறான். அந்த திருக்குரானை அல்லாஹ் நமக்கு வழங்கியதற்கு நன்றி செலுத்தும் முகமாகத்தான் நாம் நோன்பு நோக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நோன்பு மாதம் வந்துட்டாவே எல்லாரும் கேட்பாங்க, எப்போ நோன்பு, எப்போ நோன்பு அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி முஸ்லீம்களை விட முஸ்லீம் அல்லாத சகோதரர்களும் கேட்குறாங்க, எப்போ பாய் நோன்பு, நோன்பு எப்போ வருது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நோன்பு என்பது எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியது. அது மட்டுமல்ல, அந்த நோன்பு மாதத்திலே நாம் ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் அந்த நோன்பு கஞ்சியை வழங்கி வருகின்றோம், தான தர்மங்கள் வழங்குகின்றோம். இதனால் தான் அவர்கள் கேட்கின்றார்கள், எப்போது நோன்பு வரும், எப்போ பாய் நோன்பு அப்படின்னு கேட்குறாங்க. ஆக நோன்பு என்பது நம்ம இஷ்டத்துக்கு வைக்க முடியாது, குறை பார்த்த பிறகு தான் வைக்கணும். இல்லைங்க கணக்கு பார்த்தோம், அப்படி இப்படி கணக்கு பார்க்கும்போது இப்போ தாங்க வருது, அதனால் நாங்கள் நோன்பு வச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் வைக்கக்கூடாது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு வழிகாட்டுறாங்க. சூமு லிருயத்தி வஃப்திரு லிருயத்தி, நீங்கள் பிறையை பார்த்து நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், பிறையை பார்த்து நோன்பை விட்டு விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ அந்த ரமலான் மாத பிறையை நாம் பார்த்த பிறகுதான் நோன்பு வைக்க வேண்டும். அதன் பிறகு ஒரு மாதம் கழித்து ஷவ்வால் பிறையை பார்த்த பிறகு நோன்பை விட்டுவிட வேண்டும். ஆக இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டுகிறார். கணக்கு போட்டு பார்த்தோம், அதனால இப்போதாங்க வருது, அதனால இப்போ நாங்கள் நோன்பு வச்சிடறோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதற்காக இன்னொரு வழியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். ஃபைன் உப்பிய அலைக்கும் ஃபக்மிலு இத்தத ஷாபான் ஸலாசி. உங்களுக்கு மேகமூட்டமாக இருக்கிறது, மேகமூட்டமாக இருக்குது, பிற தெரியல, 29வது நாளைக்கு 29வது நாள் முடிஞ்சு போச்சு, பிற தெரியல, மேகமூட்டமாக இருக்குது. இப்போ என்ன செய்யணும்? ஷாபான் மாதத்தை நீங்கள் 30ஆக பூர்த்தி செய்யுங்கள். 30ஆக பூர்த்தி செஞ்சுட்டு அதுக்கு பிறகு மறுநாள் நம்ம நோன்பு வைக்கணும். அந்த ஷாபானை 30ஆக நாம் பூர்த்தி செய்துவிட்டு அதன் பிறகு அடுத்த நாள் தான் நம்ம நோன்பு நோக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டுகிறார். ஆக பிறை தெரிந்து விட்டால் நம்ம இன்றைக்கே என்ன செய்வோம், இன்றைக்கி தராவை தொடங்கிடுவாங்க, அதுக்கு பிறகு நாளையிலேருந்து நோன்பு. ஆனால் பிறை தெரியலன்னா ஷாபான் 30ஆக ஆக்கி அதன் பிறகுதான் நோன்பு வரும். அப்போ பிறையை நாம் பார்க்க வேண்டும் என்பது மிக முக்கியமானது.
கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவுகளை சகோதரர்களே, இந்த நோன்பு எல்லோர் மீது கடமை. அதே நேரத்தில் ஒருத்தர் பயணத்தில் இருக்கார், நீண்ட தூர பயணம். அப்போ அந்த பயணத்தில் இருக்கும்போது அவர் அந்த நோன்பை விட்டுறலாம். ஒரு 10 நாளையில் பயணமாக இருக்கிறார், 10 நாள் நோன்பு மாதத்தில் 10 நாள் பயணமாக இருக்கிறார் அப்படின்னா அந்த 10 நாளும் அவர் விட்டு விடலாம். அதன் பிறகு அந்த நோன்பை அவர் கலா செய்ய வேண்டும். அந்த ரமலான் முடிந்த பிறகு அந்த 10 நாளை கலா செய்ய வேண்டும். அதுக்கு அல்லாஹ் தஆலா விதிவிலக்கு கொடுக்கின்றான். வமன் கான மரீதன் அவ் அலா சஃபர் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உகர். யார் நோயாளியாக இருக்கிறாரோ, தொடர்படியான நோயாளி, அவர் இனிமே நோன்பு நோக்க முடியாது, அல்லது இப்போதைக்கு தற்காலிகமான நோய் இருக்குது, பிறகு ஷிஃபா ஆயிடுவார், அவர் ஆரோக்கியம் பெறுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அப்போ அப்படிப்பட்டவர் நோன்பை விட்டுவிடலாம், அதன் பிறகு அதை கலா செய்ய வேண்டும். அதுக்கு அதை அறவே அவர் நோயிலிருந்து விடுபட முடியாது, தொடர்படியான நோய் தான், இனிமே இறந்து போகின்ற வரை இதுதான் நிலைமை அப்படின்னு சொன்னால் அவர் ஒவ்வொரு நாளைக்கும் பகரமாக கஃபாரா கொடுக்க வேண்டும். ஆக இந்த நோன்பு சிலருக்கு விதிவிலக்கை கொடுக்கிறது. பயணம் செய்வோர், அதே போல நோயாளி, இது மேலே உள்ளவங்க, இது போன்று உள்ளவர்களுக்கு விதிவிலக்கு உண்டு. அதே போல கர்ப்பிணி பெண்ணாக இருக்கக்கூடியவர், தாய்ப்பால் ஊற்றக்கூடிய பெண்கள், இவர்களுக்கெல்லாம் விதிவிலக்கு உண்டு. ஆனால் அவர்கள் பிற்காலத்தில் அதை கலா செய்ய வேண்டும் என்று அறிஞர்கள் சொல்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவுகளே சகோதரர்களே, இந்த சட்டங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நோன்பாளி பேண வேண்டிய விஷயங்கள் இருக்கின்றன. இப்போ நோன்பு வந்துருச்சு, சகர் தொடங்க போகிறோம். அப்போ சகர் நேர உணவை சரியாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். சில பேர் தூக்கத்துக்காக நைட்டே சாப்பிட்டுட்டு படுத்துடுறேங்க, நான் அப்படியே நோன்பு வச்சிடுறேன், அப்படியே நியத்து வச்சுக்கிறேன் அப்படின்னா சொல்லக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது. அந்த சகர் நேரத்தில், அந்த வைகறை பொழுதிலே சகர் நேரத்திலே ஒருவர் சகர் நோன்பிற்காக சகர் உணவு சாப்பிட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற போது, சஹரு ஃபைன்ன ஃபி ஸஹூரி பரக்கா, நீங்கள் சகர் நேர உணவை சாப்பிடுங்கள், ஏனென்றால் அதிலே பரக்கத் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். அப்போ அந்த அடிப்படையில் சகர் நேரத்தில் நம்ம சாப்பிடணும், அதில் பரக்கத் இருக்கிறது. அதே போல் நோன்பு துறக்கின்ற போது, சாயங்காலம் நம்ம நோன்பு திறக்க போகிறோம். அப்படி நோன்பு துறக்கின்ற போது எப்போது சூரியன் மறையுதோ, மறைந்த பிறகு, சூரியன் மறைந்த உடனேயே நம்ம நோன்பு துறந்து விட வேண்டும். அப்போ நோன்பு துறப்பதை நாம் துரிதப்படுத்த வேண்டும். அதே போல சகர் செய்வதை தாமதப்படுத்த வேண்டும். உதாரணமாக 4:40 தான் சகர் முடியுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒருத்தர் 4 மணிக்கு 4:15 மணிக்கு சாப்பிட்டாக்க போதுமானது.
3 மணிக்கே சாப்பிட்டுட்டு 4:40 வரையும் காத்துட்டு இருப்போம். அப்படி இருக்கக்கூடாது. 3 மணிக்கே சாப்பிட தொடங்கிறது. அது மாதிரி செய்யாமல் சகர் நேர உணவை தாமதப்படுத்த வேண்டும், இஃப்தார் நோன்பு துறப்பதை துரிதப்படுத்த வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார். லா யஸாலு நாஸ் பிஹைரின் மா அஜ்ஜலுல் இஃப்தார். இஃப்தார் நோன்பு துறப்பதை துரிதப்படுத்துகின்ற காலமெல்லாம் என்னுடைய சமுதாயம் நன்மையில் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். அப்போ அந்த அடிப்படையில் நம்ம நோன்பு துறப்பதை துரிதப்படுத்த வேண்டும், சகர் செய்வதை தாமதப்படுத்த வேண்டும். கணியத்திற்குரிய இஸ்லாமிய பிரிவினர் அவர்களே, எதுவரை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா அதற்கும் சட்டத்தை நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கின்றார். எதுவரை சாப்பிடலாம், சகர் நேர உணவு எதுவரை டைம் அப்படின்னு சொன்னால், குலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அப்யது மினல் ஹைத்தில் அஸ்வத் மினல் ஃபஜ்ர். ஃபஜ்ர் நேரம், அந்த ஃபஜ்ர் நேரத்தில் கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை கயிறு தெளிவுபடுகின்ற வரை, தெளிவாக தெரிகின்ற வரை நீங்கள் சாப்பிடுங்கள், குடியுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இப்போ கருப்பு கயிறு வெள்ளை கயிறுனா என்ன? அந்த கருப்பு கயிறு அப்படிங்கிறது இரவு நேரம், இருள். அந்த இருளிலிருந்து வெண்மை, அதாவது அதிகாலை நேரம், அந்த அதிகாலை நேரம் தெளிவாக தெரிகின்ற வரை சாப்பிடலாம் என்பதை அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான். தும்ம அத்திமு சியாம இலல்லை, அந்த ஃபஜ்ர் நேரத்திலிருந்து, அந்த ஃபஜ்ர் நேரம் உதயமாகுதே அந்த நேரத்திலிருந்து சும்மா அத்திமு சியாம இலல்லை, இரவு நேரம் வரை நீங்கள் நோன்பை பூர்த்தி செய்யுங்கள். சும்மா அத்திமு சியாம இலல்லை, இரவு வரை, இரவுனா இரவனுடைய தொடக்கம், இரவனுடைய தொடக்கம் வருகின்ற வரை நோன்பை நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவுகளை சோர்களே, சட்டங்களை, இது போன்ற சட்டங்களை நம்ம பேணி நடந்து கொள்ள வேண்டும் ரமலானிலே. அதன் பிறகு அதாவது சகர் நேரம் சாப்பிட்றோம், சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க உடனே தொழுக வைங்க அப்படின்னு சொல்லலாமா? அப்போ இந்த சகர் உணவுக்கும் ஃபஜ்ருக்கும் எவ்வளோ நேரம், சகருடைய கடைசி நேரம் எவ்வளவு, ஃபஜ்ருடைய தொடக்க நேரம் எவ்வளவு அப்படின்னு நம்ம பார்க்கின்ற போது, சகர் உணவுக்கும் ஃபஜ்ர் நேரத்துக்கும் இடையில கொஞ்சம் நேரம் இடைவெளி விட வேண்டும். அது பிரேக்கிங் டைம். அதாவது கடைசி பாங்கு சொல்கின்ற வரை சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டு சகர் நேர சாப்பாடு முடிஞ்சு அதுக்கு பிறகு ஒரு 10 நிமிஷம் இடைவெளி இருக்க வேண்டும். அதன் பிறகு பாங்கு சொல்வார்கள். அப்போ பாங்கு சொல்கிற வரையும் ஒருத்தர் சாப்பிடலாமா அப்படின்னு சொன்னால், இல்லைங்க நான் தண்ணி குடிக்கணுங்க அப்படின்னு சொல்லி தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த 10 நிமிஷம் இடைவெளி விட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகின்றார். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு செய்தியை நமக்கு சொல்றாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ரெண்டு பேரும் சகர் உணவு சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் தொழுகைக்காக போனாங்க, தொழுதாங்க அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை சொல்கிறாங்க. சொன்ன உடனே அனஸ் ரலியல்லாஹு அவர்கள்ட்ட கேட்குறாங்க, எவ்வளவு நேரங்க இருந்துச்சு இந்த சகர் முடித்ததுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை தொடங்கியதற்கும் இடைப்பட்ட நேரம் எவ்வளவு இருந்தது அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, கதுருமா யக்ரவு ரஜுலு ஹம்சீன ஆயா, ஒரு மனிதர் 50 வசனங்களை ஓதுகின்ற அளவுக்கு நேரம் இருந்தது என்று சொன்னாங்க. அதாவது குறைந்தபட்சம் 50 வசனங்களை நிதானமாக ஓதணும்னு சொன்னால் ஒரு 10 நிமிடத்துக்கு மேலே ஆகும். அப்போ குறைந்தபட்சம் ஒரு 10 நிமிடம் இடைவெளி இருக்க வேண்டும். கடைசி நேரம் வரை சாப்பிட்டு கொண்டு இருக்கக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் இடைவெளி விட வேண்டும். அதற்கு பிறகுதான் ஃபஜ்ருடைய பாங்கு சொல்லப்படும். அதன் பிறகு துரிதமாகவே எல்லா இடங்கள்லையும் ஜமாத்து நடைபெறும். ஆக அந்த 10 நிமிடம் கேப் விடணும். அதை விடாமல் அப்படியே கடைசி நேரம் வரை நம்ம சாப்பிட்டு கொண்டு இருக்கக்கூடாது என்பதை நாம் இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நோன்பு குறித்த அதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நோன்பு எந்த அளவிற்கு நன்மைக்குரிய செயல், அது எந்த அளவிற்கு நமக்கு அதிகமான நன்மையை பெற்றுத் தருகிறது என்பதை நாம் அறிவோம். ஏற்கனவே அந்த செய்திகளை எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு நினைவூட்டும் முகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி, அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், குல்லு அமல் இப்னு ஆதம் யுதாஅப், மனிதனுடைய செயல்கள் அனைத்துமே பல மடங்குகளாக ஆக்கப்படுகின்றன. அதாவது அல் ஹசனத்து அஷ்ரு அம்சாலிகா இலா சபுமியாத்தி லாஃபின். ஒருத்தர் ஒரு நன்மையை செய்கிறார் என்று சொன்னால் அந்த ஒரு நன்மைக்கு ஒரு நன்மை மட்டும் கிடையாது, 10 நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். 10லிருந்து 700 மடங்கு வரை அவருக்கு அல்லாஹ் தஆலா பல மடங்காக ஆக்கி கொடுக்கின்றான். இது எல்லா காரியங்களும். ஒருத்தர் மனப்பூர்வமாக அல்லாஹ்விற்காக தான தர்மம் செய்கின்றார். அப்ப அல்லாஹ் தஆலா அவருடைய மனதை பார்க்கிறார். அப்ப அந்த மனதுக்கு ஏற்ப இஹ்லாஸ், எந்த அளவுக்கு இஹ்லாஸ் இருக்கிறதோ அதற்கேற்ப அதற்கு நன்மை கூடுதலாக வழங்கப்படும். அதே நேரத்தில் இது மற்ற அமல்களுக்கு தான் இல்ல சௌம், நோன்பை தவிர. நோன்புக்கும் அது போல 10லிருந்து 700 மடங்கு அப்படி கிடையாது, அதுக்கு அப்படி கூலி கிடையாது. இப்ப இன்னஹு லீ வானா அஜிசிபி, ஏனென்றால் அது எனக்காக உள்ளது, எனவே நான் அதற்கு கூலி கொடுப்பேன், நான் தான் அதற்கு கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அப்ப அதனுடைய கூலி எவ்வளவு அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படலை. அதனுடைய நன்மை 10லிருந்து 700 மடங்கு அப்படிங்கிறது கிடையாது. அதையும் தாண்டி அதிகமாக உள்ள நன்மைகளை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறார். அப்ப ஏன் சொன்னா, இந்த பசியை, உணர்வுகளை, தாகத்தை அனைத்துமே இறைவனுக்காக, தன்னை படைத்த இறைவனுக்காக அவன் கட்டுப்படுத்திக் கொள்கின்றான். அதன் காரணமாக அல்லாஹ் தஆலா அவ்வளவு பெரிய நன்மைகளை வழங்குகின்றான். அதற்கு கணக்கே இல்லாத நன்மைகளை அல்லாஹ் தஆலா வழங்குகின்றான். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி, நோன்பாளிக்கு இரண்டு விதமான மகிழ்ச்சிகள் இருக்கின்றன. ஒன்று, அவர் நோன்பு துறக்கின்ற போது, நோன்பு வச்சுக்கிட்டே வந்துட்டோம், கடைசியில் 6:20க்கு நோன்பு திறக்க போகிறோம், 6:25க்கு. அந்த 6:20 வரையும் எப்படா வரும் எப்போதான் வரும் நோன்பு திறக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தை நம்ம எப்படி ஆர்வத்தோடு பார்த்துட்டு இருக்கோம். நோன்பு திறக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே பிஸ்மில்லான்னு சொல்லி நம்ம அந்த ஒரு மணி நேரம் தண்ணியை குடித்த உடனே தான் நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அப்பா ஒரு நோன்பு முடிஞ்சு, நல்ல விதமாக நோன்பு வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் நம்முடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தணும். அப்போ அந்த இவ்வளவு நேரம் காத்திருந்து கடைசியாக அந்த தண்ணீரை குடிக்கின்ற போது எப்படி நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே போல இறைவனை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு நாளை மறுமையிலே அவருக்கு கிடைக்கிறது. ஆக இத்தகைய இரண்டு விதமான மகிழ்ச்சி நோன்பாளிக்கு கிடைக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். அடுத்ததாக இன்னொரு செய்தி, ஒருவர் அந்த நோன்பு வைக்கக்கூடிய ஒருவர் அவருடைய வாயிலிருந்து ஒரு விதமான வாடை, துர்வாடை வரும். அந்த வாடை அல்லாஹ்விடத்திலே கஸ்தூரியை விட, கஸ்தூரி மணத்தை விட உயர்வானது. என்று சொன்னா இறைவனுக்காக பசித்திருக்கிறார், இறைவனுக்காக தாகத்தோடு இருக்கிறார். அதனால் அவருடைய குடலிலிருந்து ஏற்படக்கூடிய ஒரு விதமான நாற்றம், அந்த துர்நாற்றம். ஆனால் அதனுடைய மதிப்பு என்ன? அல்லாஹ்வுடைய பார்வையில் அதனுடைய மதிப்பு என்ன? கஸ்தூரி மணத்தை விட மிக உயர்வானது, அந்த அளவிற்கு நறுமணம் மிக்கது என்பதை நாம் பார்க்கிறோம். இதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இந்த நோன்பு என்பது மிக முக்கியமான ஒரு கடமை என்பதை நாம் உணர வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, நோன்பு பசியை கூட தாங்கிடுவேன் ஹஸ்ரத், ஆனால் அந்த தாகத்தை தாங்க முடியல, அதனால தான் நான் நோன்பு வைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி மிக சாதாரணமாக அவர்கள் சொல்கின்றார்கள். அப்போ பசியை தாங்குவது, தாகத்தை தாங்குவது எல்லாரும் அல்லாஹ்விற்காக நம்ம தாங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி முதல்லையே நம்ம முடிவு பண்ணிட்டா அதுக்கு பிறகு நோன்பு வைக்க முடியாது. அப்போ எத்தனையோ பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல. எத்தனையோ பேர் நமக்கு முன்னால் இறந்து போயிட்டாங்க. ரமலான் மாதத்தை அடைவதற்கு முன்னாலே இறந்து போயிடுறாங்க. ஆனால் நமக்கு அந்த ரமலான் மாதம் கிடைக்க இருக்கிறது. ரமலான் மாதம் கிடைத்தும் ஒருவர் அந்த நற்பாக்கியத்தை, ஒரு நல்ல அதிகமான நன்மைகளை ஈட்டக்கூடிய வாய்ப்பை இழந்து விட்டால் அதை விட துர்பாக்கியம் வேற என்ன இருக்க முடியும்?
அதை விட துர்பாக்கியம் என்ன இருக்க முடியும்? எனவே ரமலான் மாதத்தை அடையக்கூடிய ஒவ்வொருவரும் நோன்பு வைப்பதிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். நான் என்னால் இயன்ற அளவுக்கு நோன்பு வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரும் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். அந்த ஏன் சொன்னால் இந்த நோன்புடைய கூலி மிக அபரிமிதமானது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பிரிவுகளை சோர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதமுடைய மகன், அதாவது மனிதன் இருக்கின்றானே, அவனுடைய எல்லா செயல்களும் அவனுக்குரியதுதான், இல்ல சியாம், நோன்பை தவிர, அதற்கு நானே கூலி கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதன் பிறகு வசியாமு ஜுன்னத்து, இந்த நோன்பு என்பது கேடயம் என்று சொன்னால் அது பாவத்திலிருந்து நம்மை தடுக்கிறது, தடுக்கக்கூடிய கேடயமாக இருக்கிறது. இதாக்கான யௌமு சௌமி அஹதிக்கும் பலா யர்ஃபுத் யௌமைதின் வலா யஸ்கப். நோன்பு வைத்திருக்கக்கூடிய ஒருவர் நோன்பு வச்சுக்கிட்டு தவறான வார்த்தைகளை பேசக்கூடாது, கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது. இதிலிருந்தெல்லாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நோன்பு என்பது வெறுமனே உடலுக்காக மட்டுமல்ல, நம்முடைய பண்பாடுகளை, பழக்க வழக்கங்களை, நம்முடைய குணங்களை சரி செய்யக்கூடியது தான் நோன்பு. எனவே வெறுமனே நோன்பு வச்சிருக்கிறோம், நோன்பு வச்சுக்கிட்டே பொய் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த நோன்புல அர்த்தம் இல்லை. எனவே நோன்பு வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பேணுதலாக இருக்க வேண்டும். தவறான வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, புறம் பேசக்கூடாது. இதிலிருந்தெல்லாம் நம்மை முற்றிலுமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சோர்களே, நோன்பு வைத்துக்கொண்டு நோன்பு வைத்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒருவர் வீணாக வந்து நம்மள்கிட்ட சண்டை போடுறார். நோன்பு கஞ்சி வாங்கும் போது சண்டை வரும், நோன்பு திறக்கும் போது சண்டை வரும், இந்த கொற்றாவை கூட அந்த கொற்றாவை கூட அப்படி ஏதாவது ஒரு பேச்சு வரும். அப்போ இது மாதிரி சமயத்தில் யாராவது சண்டை போட்டால் வீணுக்கு வந்து நம்மள்கிட்ட சண்டை போடுறாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லணும்? நான் நோன்பாளி, நான் நோன்பாளி என்று சொல்லி ஒதுங்கி கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகின்றார். இப்போ நோன்பு வைத்து கொண்டு தவறான வார்த்தைகள், வீணான சண்டைகள் இதிலிருந்து முற்றிலுமாக நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவுகளை சோர்களே, இந்த நோன்பு வைத்திருக்கக்கூடிய இந்த நோன்பாளிகளை சிறப்பிக்கும் விதமாக அல்லாஹ் தஆலா நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் தனி கேட்டு, அதில் வந்து நோன்பாளிகள் மட்டும்தான் போவாங்க. இன்ன ஃபில் ஜன்னா பாபன் யுகாலு லஹு ரய்யான், சொர்க்கத்தில் ஒரு கதவு இருக்கிறது, அதுக்கு ரய்யான் என்று சொல்லப்படும். அந்த கதவு வழியாக எதுகுலு மின்ஹு ஸாயிமூன் யௌமல் கியாமா, மறுமை நாளில் நோன்பாளிகள் அந்த கதவு வழியாக நுழைவார்கள். அவர்கள் எல்லாம் நுழைந்து கொண்ட பிறகு அந்த கதவு சாத்தப்பட்டுவிடும்.
அப்ப நோன்பாளிகள் மட்டும் செல்வதற்கு சிறப்பு வாசல் உண்டு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப நோன்பாளிகளுக்கு தனி சிறப்பை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறார். இந்த உலகத்திலே அல்லாஹ்விற்காக நோன்பு நோற்று அந்த நோன்பாளிகளை கண்ணியப்படுத்தும் முகமாக அவர்களுக்கென சொர்க்கத்திலே தனி வாசலை அமைத்து அவர்களை அதன் வழியாக செல்ல வைப்பான் இறைவன். அப்ப அத்தகைய ஒரு சிறப்பு நோன்பாளிகளுக்கு இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இந்த நோன்பை வரக்கூடிய இந்த ரமலான் மாதத்திலே முழுமையாக நாம் நோற்று முழுமையான நன்மைகளை நாம் ஈட்டிக் கொள்வதற்கு நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.